பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை யாவரும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக மீண்டுமாய் சந்திக்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்திற்காக நான் துதிக்கிறேன். எத்தனை பேர் நாளே சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. செய்தியை கேட்பதற்கு முன்பதாக யாராவது யூடியூப் சேனலில் நீங்கள் முதல் முதலாக பார்ப்பீங்களானா, இந்த YouTube channel Jesus revival fire Ministry என்று இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நான் உங்களோடு பேசுகிற தேவனுடைய தலைப்பு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்துல இந்த செய்தி மூலமாய் உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய அற்புதத்தை ஹல்லேலூயா உங்க வாழ்க்கையில செய்வாராக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வசனத்தை நம்ம தியானமாய் எடுத்துக்கொள்வோம். சமுத்திரத்திலே வழியையும் வழியே தண்ணீர்களிலே பாதைகளை உண்டாக்கி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு எதிரி அணைகிறது, ஒரு தீ அணைகிறது போல் அவைகள் அணைந்து போக பண்ணுகிற கர்த்தர் சொல்கிறதாவது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆண்டவர், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறிகிறீர்களா? நான் வனாந்திரத்தை வழியும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சமுத்திரத்திலே வழியையும் வழியே தண்ணீர்களிலே பாதைகளை உண்டாக்கினவர். ஹல்லேலூயா. எகிப்து தேசத்திலே ஜனங்களை எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டவர் மோசே கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்கள் அந்த இடத்துல செய்தார். ஒரு பக்கம் இந்த ரதங்களையும் குதிரைகளையும் பார்வோன் சேனை பின்தொடர்ந்து துரத்தி வந்துகிற பொழுது, ஹல்லேலூயா, அவைகளை எல்லாம் அந்த சமுத்திரத்துல விழுந்து கிடக்க பண்ணின கர்த்தர். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு உன் வாழ்க்கையில உனக்கு எதிராளியா இருக்கிற எப்படி எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர் ஒண்ணுமில்லாம பண்ணிடுவார். ஹல்லேலூயா. அவர் வழிகளை உண்டாக்குறவர், அவர் பாதைகளை உண்டாக்குறவர். உன் வாழ்க்கையில என்னென்ன வழிகள் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ இன்றைக்கு அப்படிப்பட்ட வழிகளை ஆண்டவர் பாதைகளை உண்டாக்குறவர் சொல்லுகிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்ற, என் அன்பு மகனே மகளே, பூர்வமானவைகள் முந்தினவைகள் உன் வாழ்க்கையில நடந்தவைகள் எல்லாமே எதுவுமே நீ சிந்திக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்றார். ஏன் தெரியுமா சொல்றாரு? இதோ நான் புதிய காரியத்தை இப்பொழுது அதை செய்கிறேன். ஹல்லேலூயா. புதிய காரியத்தை நான் இப்பொழுது செய்கிறேன். ஹல்லேலூயா. அதை நீங்கள் அறியீர்களா? வனாந்தரத்தில் வழியிலும் அவா அவாந்தரங்களை வெளியிலே ஆறுகளை உண்டாக்கினவர். உன் வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். உன் பாதைகள் எல்லாம் செவ்வைப்படுத்துவார். வழிகளை உண்டாக்கினவர், பாதைகளை உண்டாக்கினவர், அவர் உங்களை நடக்க செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு மனுஷனை பார்த்து தேவன் சொல்லுகிறார். அந்த மனுஷன் யாருன்னு சொன்னா கோரேஸ். ஆண்டவர் அந்த வார்த்தையில அழகா சொல்றார். வாசிப்போம் அந்த வசனத்தை. நாற்பத்தி அஞ்சு ஒன்றுல, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணினேன் கோரேசுக்கு முன்பதாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களை இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு அவனுக்கு முன்பதாக வாசல் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கரத்தை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. ஆண்டவர் சொல்றாரு, யாருக்குன்னா கோரேசு பார்த்து சொல்றாரு. அபிஷேகம் பண்ணப்பட்ட கோரேசுக்கு, ஊழியக்காரனா இருக்கிற கோரேசுக்கு பார்த்து இயேசு சாமி என்ன சொல்ற தெரியுமா? ஹல்லேலூயா. அதுலயே பாருங்க, நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டுல அழகா சொல்றாரு, கோரேசு குறித்து அவன் என் மேய்ப்பன் அப்படின்னு சொல்றாரு. அவன் என் மேய்ப்பன், அவன் எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். எனக்கு பிரியமானதை செய்வான். ஒரு ஊழியக்காரன், தேவ பிள்ளைங்க ஆண்டவருக்கு பிரியமானதா செய்யணும். ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஊழியக்காரனா இருக்கணும். அவருக்கு உண்மையான ஒரு மெய்ப்பனா இருக்கணும் தான் ஆண்டவர் சொல்றார். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். தேவ பிள்ளைகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் விரோதமாக எந்த ஒரு மாந்திரமோ மந்திரமோ எந்த ஒரு செய்வனியோ எந்த ஒரு எதிராளியோ ஒன்னும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. ஏன்னா அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
ஹல்லேலூயா. அது தேவனுடைய ஊழியக்காரன். அவன் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவையாக்குவேன் என்று. அது மாத்திரமல்ல, அதுல மூணாவது வசனம் சொல்லுகிறார் பாருங்க, ஏசாயா நாற்பத்தி ஐந்துல மூணுல, நான் உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய நான். ஹல்லேலூயா. உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நான் என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்ப்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் அந்த காரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில அட ஆண்டவர் அநேக பொக்கிஷங்கள் அற்புதங்களையும் அவர் உனக்கு கொடுப்பார். அவர் உனக்கு பாதைகளை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. கோணலானவைகள் எல்லாம் செவையாக்குவார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அது மாத்திரமில்லை, வெளிப்படுத்த விசேஷம் இருபத்தி ஒண்ணுல அழகா சொல்ற நாலு ஐந்துல, அவருடைய கண்ணீரை யாவையும் நான் தேவன் துடைப்பார். தேவ பிள்ளைகளுடைய கண்ணீரை யாவையும் தேவன் துடைப்பார். ஊழியக்காரருடைய கண்ணீர்களை யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அறுதலும் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பின. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன் என்று. பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையானவைகள், இவைகளை எழுது என்று ஆண்டு சொல்றார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர், பரலோகத்துல வீற்றிருக்கிறவர் பரிசுத்த ஆவி என்ன சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் உன் வாழ்க்கையில நான் புதிதாக்குறேன். ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில சகலமும் புதிதாக்குறேன். இனி உன் வாழ்க்கையில நீ எப்படி இருந்தியோ, நல்லா ஜெபிக்கிற, தேவனுடைய ஆராதிக்க எப்படி உற்சாகத்தோடு இருந்தியோ, ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆண்டவர் புதிதாக்குகிறார். உன் வாழ்க்கையில புதிதாக்குறார். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஏழு அழகா சொல்றாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் அவன் பாக்கியவான் என்று எழுது என்று ஆண்டவர் சொல்கிறார். யார் இந்த தீர்க்கதரிசன வசனங்களை, இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வார்த்தைகளை கை கொள்ளுகிறார்களோ, அவரை நம்புகிறார்களோ, உண்மையா இருக்கிறார்களோ, நீதியோடு நியாயத்தோடு நடக்கிறார்களோ, உத்தமத்தோடு யார் இருக்கிறார்களோ, ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆமென். அவருடைய வாழ்க்கையில சகலமும் புதிதா இருக்கும். ஆமென். அது மாத்திரமல்ல, இந்த இந்த வார்த்தை யார் கை கொள்ளுகிறார், இந்த வசனத்தை யார் கை கொள்ளுகிறார்களோ, ஆமென், அவர்கள் பாக்கியவானாய் இருப்பார்கள் என்று. ஹல்லேலூயா. இனி காலம் செல்லாது. ஆண்டவருடைய வருகை மிகவும் மிகவும் சமீபமாய் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவருக்கு உண்மை உத்தமமாய் வாழும் பொழுது ஆண்டவர் அநேக வாசல்கள் அவர்களுக்கு திறந்திருக்கும். ஊழியக்காரனுக்கு வாசல் திறந்திருக்கும், ஊழியங்கள் திறந்திருக்கும், அபிஷேகம் எப்பொழுதும் அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஹல்லேலூயா.
அதனால தான் ஆண்டவர் சொல்றார், இதோ நான் புதிய காரியத்தை நான் செய்கிறேன். ஆமென். அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, அவருக்கு பிரியமான ஒரு பாதைகளை நாம் போவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம்ம எல்லாரும் நம்ம கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற எங்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வசனங்களை எல்லாம் எங்களோடு கூட பேசினதுக்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தி மூலமா யாரெல்லாம் கேட்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே புதிய காரியங்களை, அற்புதங்களை செய்யுங்கப்பா. வழிகளை உண்டாக்குங்க ஆண்டவர், பாதைகளை உண்டாக்குங்க ஆண்டவர். எதிராளி ஆண்டவர் யாரு இந்த தேவ பிள்ளைகள் எழும்பினால் ஒன்றுமில்லாமல் போகட்டும். ஆவியானவர் தொடர்ந்து இந்த ஊழியங்களை, பாதைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, இந்த நாளிலே இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அவங்களோடு இருந்து நடத்துங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன். நீரே ஆசீர்வதியும், நீரே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.